தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். பன்னிரெண்டாம் தேதி ஜூலை மாதம் மாலை நாலரை மணி அளவில் இந்த ஒரு பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு பதிவில் தமிழ்நாட்டில் அடுத்த வாரம், அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, குறிப்பாக சொல்ல போனால் பதினாறு அல்லது பதினேழாம் தேதியிலிருந்து மழை தீவிரமடைய போகிறது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் இந்த பதினஞ்சு பதினாறாம் தேதிக்கு மேலே தீவிரமடையக்கூடிய மழை பல்வேறு இடங்களில் மழை அதிகமாக இருக்க போகிறது. எந்த அளவு வெப்பம் தமிழ்நாட்டில் வாட்டி வதைச்சதோ அந்த அளவு மழை இருக்க போகிறது. அது எந்தெந்த மாவட்டங்கள் பெறப்போகிறது, எப்படி வானிலை இருக்க போ போகிறது, இப்போது இருக்கக்கூடிய தகவல் என்ன, தமிழ்நாட்டில் அடுத்த மூணு நாட்களுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்து பதினாறாம் தேதியிலிருந்து மழை எப்படி இருக்குங்கிற ஒரு விரிவான விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், அதாவது வங்கக்கடலில் வருகின்ற பதினஞ்சாம் தேதி ஒட்டி ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அந்த சுழற்சி எந்த இடத்துல உருவாத உருவாக போ போகிறது அப்படிங்கிறது தான் தற்போதைய கேள்வியாக இருக்குது. அதாவது அந்த சுழற்சி எந்த இடத்துல உருவாக போதோ அந்த இடத்த பேஸ் பண்ணி தான் தமிழ்நாட்டில் மழை இருக்க போகுது. அதாவது இப்போதைக்கு கணினி சார்ந்த கணிப்புகள் ரெண்டு இடங்களை காமிக்குது. அதாவது ஒன்று அந்தமான் ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகிற மாதிரியும், மற்றொன்று கணினி சார்ந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெற்காந்திரா ஒட்டி உருவாகிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. இந்த இரண்டு கோட்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற வருகின்ற நாட்களில் நமக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு ஐடியா கொடுக்கக்கூடும். அது வரைக்கும் தற்போது இந்த ரெண்டு கா இடத்துலையும் காற்று சுழற்சி உருவானால், அதாவது இந்த இந்த தெற்காந்திரா ஒட்டி உருவானாலும் நம்மளுடைய அந்தமான் ஒட்டி உருவானாலும் ஒரு சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்று சுழற்சினால் நல்ல மழை பெறக்கூடும். அது எந்தெந்த இடங்கள்னு முதல்ல பார்த்துருவோம். அதாவது இந்த ஒரு வரைபடத்தில் காமிச்சிருக்க மஞ்சள் கலரில் கோடிட்ட இடங்களெல்லாம் பெரும்பாலும் ஒரு பரவலான மிதமான மழை கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா சுழற்சி எந்த இடத்துல உருவானாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இந்த நீல கலரில் வட்டமிட்ட இடங்கள், அதாவது இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூருடைய ஒரு சில இடங்கள், சேலம் மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகள் எடுத்துக்கலாம். இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு இடத்துல காற்று சுழற்சிகள் அந்த ரெண்டு இடத்துல எங்கே உருவானாலும் நல்ல ஒரு மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இடைப்பட்ட பகுதியில் இந்த ஒரு ஐந்து நாட்களில் நான்கு நாட்கள் குறைவாக இல்லாமல் நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எஞ்சிய பகுதிகளிலும் ஓரளவுக்கு மழை வாய்ப்புகள் தற்போதைக்கு தெரிய வருகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போக போக நமக்கு தெரிய வரும். அதாவது இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மழை சம்பவங்கள் உறுதி, நல்ல மழை பெய்ய போகிறது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த ஒரு இடங்களில் இருக்கக்கூடிய விவசாய நண்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நான்கு நாட்களில் தினமும் மழை இருக்கக்கூடும். அதாவது தினமும் இரவு நேரங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். பகல் நேரங்களில் மழை இருக்காது. மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களில் மழை இருக்கக்கூடும். வெப்பமும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் குறைவதற்கான வாய்ப்புகள் தற்போது அதிகமாக தென்படுகிறது.
இந்த ஒரு காலகட்டங்களில் பிற இடங்களில் பார்க்கும்போது அக்யூரசி ரேஞ்ச், அதாவது ஒரு பதினஞ்சாம் தேதி அல்லது ப பதினான்காம் தேதி ஒட்டி தான் வந்து நமக்கு வந்து தெரிய வரும். இந்த இட இந்த ரெண்டு இடத்துல எங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. இன்னொரு ரெண்டு நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு காற்று சுழற்சி உருவாகக்கூடிய இடத்த பொறுத்து தமிழ்நாட்டில் இன்னும் எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், எந்தெந்த மாவட்டங்கள் சிறப்பான மழை கிடைக்குங்கிற ஒரு தகவல் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இப்போ இருக்க இருக்கக்கூடிய கணினி சார்ந்த கணிப்புகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தெற்காந்திரா பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ப்ரிசிப்டேஷன் மேப்பாக இருக்கட்டும், அதாவது மழை பெய்யக்கூடிய இடங்கள், அந்த ஒரு கணினி சார்ந்த கணிப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தெற்காந்திரா அருகே உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சியை பேஸ் பண்ணி தான் இருக்கக்கூடும். அதனால் இது கண்டிப்பாக மாறும், நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக இது மாறும், அதில் மாற்றம் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல எங்கே காற்று சுழற்சி உருவானாலும் உருவானாலும் பயன்பெறக்கூடிய மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம இப்போதைக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கோம் எந்த மாவட்டங்கள் பயன்பெறும்னு. இதுக்கு அடுத்தபடியாக அதாவது இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி தேதியில் ஒரு பரவலான மழை தமிழ்நாட்டில் இருக்க போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள் பார்க்கும்போது இன்றைக்கி இரவு வந்து பார்த்திங்கன்னா மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அதேபோல் ராமநாதபுரம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை இன்னைக்கு காணப்படும். அதே போல் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை எதிர்பார்க்கலாம். இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களான கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெருசாக நீங்கள் மழை இப்போதைக்கு எதிர்பார்க்க வேணாம். அதாவது தற்காலிகமாக இப்போதைக்கு எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற மேற்கு திசை காற்றின் காரணமாக காற்று முறிவுகள் அந்த அந்த இடங்களில் ஏற்படாது. இதற்கு பதிலாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு பக்கங்கள் வழியாக காற்று ஏற்பட்டு காற்று முறிவு காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா பிற இடங்கள் அந்த சென்னையாக இருக்கட்டும், காஞ்சிபுரமாக இருக்கட்டும், பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், அங்கெல்லாம் மழை பெய்ய போகிறது. அதனால் அந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றின் மூலமாக மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை. ஆனால் அந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக சேஞ்சஸ் அதிகமாக இருக்குது. தற்போதைய கணினி சார்ந்த ப படங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் மற்றும் தெற்கு மாவட்டங்களான மதுரை, சிவகங்கை, புதுச்சே புதுக்கோட்டை, அதேபோல் ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு ஓரளவுக்கு மழை இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. வடக்கு மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு மழை இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இந்த ஒரு காற்று சுழற்சி எந்த இடத்துல உருவாகிறத பேஸ் பண்ணி இன்னும் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கக்கூடிய இடங்களை இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களில் கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான விளக்கங்களோடு இன்னும் ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் மாவட்டங்கள் சார்ந்த ஒரு வானிலை பதிவாக கண்டிப்பாக இருக்கக்கூடும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக தமிழ்நாட்டுக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக ஒரு மூணு நான்கு நாட்களுக்கு பிறகு வெப்பம் குறையக்கூடும். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி அல்லது இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து மீண்டும் வெப்பம் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ஒரு காற்று சுழற்சி தமிழ்நாட்டை விட்டு, அதாவது இந்த ஆந்திராவை விட்டு நகர்ந்து வட மாநிலங்களை நோக்கி நகரும் போது வெப்ப அலை மீண்டும் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தற்போதைக்கு தற்காலிகமாக வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா குறையுமே தவிர நிரந்தரமாக இந்த மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குறையிறதுக்கான வாய்ப்புகள் க தற்போது கிடையாது. அடுத்த மூன்று நாட்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கெங்கே மழை பெய்தோ முன்னாடியே சொன்ன மாதிரி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், புதுச்சேரி, அதேபோல் திருவண்ணாமலை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். கூடுதலாக சேலம் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த ஒரு மூணு நான்கு நாட்களில் ஒரு ஒரு சில நாட்கள் மழை இருக்கலாம் இந்த ரெண்டு மாவட்டங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு நாளைக்கு இரவு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு எட்டு மணிக்கு இருக்கக்கூடும். அந்த ஒரு வீடியோ பதிவில் இன்னும் விளக்கங்களோடு இன்னும் எக்ஸாக்டாக இந்த மாவட்டங்கள் இன்றைக்கி ஒரு பத்து மாவட்டங்கள் சொல்லியிருக்கோம்னா நாளைக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி மாவட்டங்களோடு அடுத்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடும். இன்னும் ஒரு ஓரளவுக்கு அக்யூரசி ரேஞ்சு நம்ம நம்ம சைட்லேருந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி மழை பெய்யக்கூடிய இடங்களை இன்னும் அக்யூரேட்டாக நாளைக்கு நாளைக்கு கொடுக்கக்கூடிய வீடியோ பதிவில் இருக்கக்கூடும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஒரு வீடியோ பதிவுகளெல்லாம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நாளைக்கு சந்திப்போம். ஏதாவது கேள்வியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.